கவி காளிதாசரும் காளிதேவிங்கிற கதையை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஆடு மேய்க்கிறவனா இருந்து காளியினுடைய அருளால் சிறந்த புலமை பெற்றவராக புலமை பெற்றார் காளிதாசர். அப்போ அவருக்கு ஒரு காளி புலவர் ஆன அப்புறம் ஒவ்வொரு ஊராக போய் தன்னுடைய புலமையை பாடி பெருமை அடைஞ்சு இருக்கும்போது ஒரு நாள் அப்படி போயிட்டு இருக்கக்குள்ள அவர் கொஞ்சம் தான் சிறந்த புலவன் அப்படிங்கிற ஒரு பெருமையும் ஒரு கர்வமும் வந்தது. இது அறிஞ்ச காளி தேவி அவருக்கு ஒரு பாடம் புகட்ட நினச்சி என்ன பண்ணுறா, ஒரு பாடம் புகட்டுறா. அது எப்படின்னு சொல்கிறேன். அவர் காட்டில் நடந்து போயிட்டு திடீர்னு அவருக்கு ரொம்ப நேரம் தாகமாக இருக்குது. உடனே யாராவது தண்ணி தருவாங்களான்னு அப்படியே சுற்றி முற்றும் பார்க்கக்குள்ள ஒரு பெண், அழகான பெண் வந்து ஒரு குடம் நிறைய தண்ணி தூக்கிட்டு வரா. உடனே அந்த பொண்ணுகிட்ட வந்து, அம்மா எனக்கு தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி தரீங்களா அப்படின்னு கேட்குறாரு. நீ யாருயா அப்படின்னு கேட்குறாவா. உடனே அவன் சொல்றாரு, நான் ஒரு பயணி அம்மா, அப்படி ஊரெல்லாம் பயணம் சொல்கிறவன். அப்படியா, பயணின்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் உண்டு, ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன். உலகத்திலேயே ஓய்வில்லாமல் பயணம் செய்கிறது அந்த ரெண்டு பேர் தான் அப்படின்னா அப்படியே ஒரு திகைச்சிட்டு, சரி நான் ஒரு விருந்தாளின்னு வச்சுக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படியா, விருந்தாளின்னு சொன்னால் இளமையும் செல்வமும் ரெண்டும் தான். இளமையும் செல்வமும் நம்மகிட்ட எப்போ வரும் எப்போ போகும் சொல்ல முடியாது. அந்த இரண்டும் தான் நம்மளுக்கு நம்ம தேடாமல் இருக்க வரும் போகும். அதனால அவர் தான் விருந்தாளியும். உடனே அவர் கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது, என்னடா அந்த அம்மா நம்ம இப்படி தண்ணி கேட்டால் அப்படி கெடுக்கான்னு சொல்லுவாரு. அம்மா நான் ஒரு பொறுமைசாலி அப்படிங்கிறாரு. பொறுமைசாலியா? உலகத்திலே சொன்ன வெட்டுனாலும் கோபிக்காத மரமும் தோண்டினாலும் கோவப்படாத பூமாதேவியும் தான் பொறுமைசாலி. அதை நீ எப்படி அப்படின்னு அவர் கேட்டோன்னா, என்னடாம்மா இப்படி நம்மளை கேள்வி கேட்குறான்னு சொல்லிட்டு, அம்மா கொஞ்சம் கோவத்தோட சத்தமாக, நான் அம்மா நான் ஒரு முட்டாள் அப்படிங்கிறான். முட்டாளா? இந்த உலகத்திலே ரெண்டு பேர் தான் முட்டாளாக இருக்கிறான். ஒன்று ராஜாவாக இருந்து திறமையோட ஆட்சி பண்ணாலும் முட்டாள், அவனுக்கு நல்ல அறிவு சொல்லாத மந்திரி ஒரு முட்டாள் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் கோபமாக ஒரே சத்தமாக, அம்மா நான் வந்து ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத நினைக்காதீங்க, நான் வந்து போனால் வராத மாதிரி ஒரு அறிவுள்ளவன் அப்படிங்கிறான். போனால் வராதது என்னன்னா, நம்ம உலகத்தில் உள்ளது நம்ம நகையும் நம்மளோட நகமும் முடியும் தான். அதை வெட்ட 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 நகம் வளரும், முடி வளரும். அது வேண்டாம்னு சொன்னாலும் அது நம்ம வளர்ந்துக்கிட்டு தான், வெட்ட வெட்ட வளர்ந்துக்கிட்டு தான். அதில் நீர் எந்த ரகம் அப்படின்னா இவருக்கு ஒன்றுமே பதில் சொல்ல தெரியாது. அப்போ உடனே, அம்மா மன்னிச்சிடுங்கம்மா, இதுக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியலம்மா அப்படின்னா, நீ சின்ன சின்ன விஷயத்துலாம் இப்படி கோபமாகவும் ஆத்திரமாக பேசுறீல்ல அப்படின்னு சொல்லும்போதே இவர் விழுந்த கால் வாங்கி நிமிர்ந்து பார்க்குறாரு. அது காளி சுரூபத்தோட காட்சி கொடுக்குறான். அப்போ மன்னிச்சுங்கம்மா. அப்போ சொல்லி, நீ நான்கிற உயர்ந்தவன் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தனால உன்னுடைய நிலைய இப்படி எவ்வளோ உயர்ந்தாலும் நம்முடைய நிலைமை நம்ம மறக்கக்கூடாது. நாம் சாமானியங்கிறது சாதாரணமானவன் தாங்கிறத தன்னிலை உணர்ந்து பேசணுங்கிறதுக்காக தான் இந்த அறிவை உனக்கு கொடுக்க நான் இந்த கேள்வியில உன்னை கேட்டு உன்னை உனக்கு உணர்த்தினேன்னு சொல்லிட்டு காளி மறந்துடுறா. காளிதாசன் சந்தோஷமாக அந்த இடத்த தண்ணி கொடுக்குறா. குடிச்சிட்டு சந்தோஷமாக போகிறாரு.